எழுத்து இலக்கணத்தை பல பகுதிகளாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து வருகிறோம். அதில் முதல் பகுதியில் எண் என்றதை அறிந்தோம். இப்பொழுது எழுத்திலக்கணத்தின் பெயர் என்ற பகுதியை அறிவோம். எழுத்திலக்கணத்தின் இரண்டாம் பகுதி பெயர் என்பதாகும். அதாவது எழுத்துகளால் அமைந்த பொருளுடைய, பொருள் இல்லாத, காரணமுடைய, காரணமில்லாததாக அமைந்து நாம் அழைப்பதற்கும் விளிப்பதற்கும் ஏதுவாக அமைந்தது பெயர் எனப்படும். அது இரண்டு வகைப்படும். முதலில் இடுகுறி பெயர், காரணப்பெயர் அறிவோம். ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு பொருளுக்கு நம் முன்னோர்கள் வழங்கி அறியப்படும் பெயர் இடுகுறி பெயராகும். அதாவது கல், மண். ஒரு காரணத்தால் வழங்கப்படும் பெயர் காரண பெயராகும். எடுத்துக்காட்டு வளையல், வளைந்திருப்பதால் வளையல். நன்னூல் பெயரினை இடுகுறி காரண பெயர் பொது சிறப்பின் என தன்னுடைய நூற்பாவில் குறிப்பிடுகிறது. இந்த இதனை பற்றிய பல விளக்கங்களை இதனுடைய அடுத்த பகுதியில் காண்போம். இடுகுறி பெயர் என்பது எந்தவித காரணமும் இல்லாமல் தொன்று தொட்டு மரபு வழியாக ஒரு அடையாளம் காட்டி வழங்கப்படும் பெயராகும். கல், மண், மரம் போன்றவை அதற்கு எந்தவித காரணமும் பகுத்து நம்மால் அறிய முடியாது. காரண பெயருக்கு பல காரணங்கள் உண்டு. நாற்காலி நான்கு கால்.